எதற்காக பெத்லகேம் என்கிற ஊரை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் பிறக்கும்படியாக தெரிந்து கொண்டார்? அந்த ஊரினுடைய விசேஷம் என்ன? அதற்கும் தீர்க்க தரிசனங்களுக்கு என்ன சம்பந்தம்? இதை குறித்து நம்ம பார்க்க போறோம். மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல அந்த தீர்க்க தரிசனம் ஏற்கனவே இருக்கிறது. எப்ரத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதா இருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார், அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனத்தின்படியும் மாத்திரமல்ல, ஆண்டவர் வாக்குத்தத்தம் செய்திருக்கிறபடி தாவீதினுடைய சந்ததியில்தான் மேசியாவானவர் வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் இதை ஏற்கனவே வாக்குத்தத்தம் செய்திருந்தார். அப்ப தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படியாகவும் இப்பொழுது நாம் வாசித்த மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தின்படியாகவும் இயேசு கிறிஸ்து பெத்லகேமில் தான் வந்து பிறக்க வேண்டும். இந்த எல்லா வார்த்தையின்படியாகவே அவர் பெத்லகேமில் வந்து அவர் பிறந்தார். மாத்திரமல்ல, இந்த பெத்லகேம் ஒரு நல்ல ஒரு தரமான கோதுமைக்கும் வார்கோதுமைக்கும் நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஊராக இருந்தது. இங்க இருக்கிற வயல்வெளிகளிலே தான் நல்ல தரமான கோதுமை விளைவிக்கப்பட்டது. எங்க நல்ல தரமான கோதுமை கிடைக்குமோ அங்க நல்ல ஒரு தரமான அப்பமும் ரொட்டியும் அங்கே தயாரிக்கப்பட்டது. அதுபோல அந்த ருசி உள்ள தரமான ஒரு அப்பம் கிடைக்கிற அந்த அப்பத்தின் வீடு என்று அழைக்கப்படுகிற பெத்லகேம் என்கிற அந்த ஊரில் தான் வானத்திலிருந்து இறங்கினவரும் எல்லாருக்கும் ஜீவனை கொடுக்கிறவருமான இயேசு கிறிஸ்துவும் வந்து பிறந்தார். அடுத்தபடியாக இந்த பெத்லகேம்ல ஏற்கனவே நாம நீங்க கேட்டபடியாக நல்ல கோதுமை நல்ல வயல்வெளிகள் இருந்ததுனால அந்த இடத்துல தான் அநேகர் வந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார்கள். அதுல என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், அங்கே மேய்க்கப்பட்ட அந்த ஆடுகளில் முதல் பிறக்கும் ஆண் குட்டிகள், இந்த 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 ஆண் குட்டி ஆடுகள் தான் எருசலேமில் இருந்த தேவாலயத்திலும் பலி செலுத்தும்படியாக இங்கிருந்து அனுப்பி வைக்கப்பட்டது. நீங்க நல்லா கவனிக்கணும். அதனாலதான் யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒரு நல்ல ஒரு சாட்சி கொடுத்தார். இதோ உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க போகிற தேவனுடைய ஆட்டுக்குட்டி என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் ஸ்நானகன் ஒரு சாட்சி கொடுத்தார். அவர் கொடுத்த சாட்சியின்படியாகவே இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க போகிற தேவ ஆட்டுக்குட்டியானவரும், அதாவது சர்வலோகத்தினுடைய எல்லா மனிதனுடைய பாவங்களையும் சுமந்து தீர்க்க போகிற பலியாக போகிற ஆடாகிய இயேசுவும் அந்த பெத்லகேமில வந்து பிறந்தார்.
அதனால் வாக்குத்தத்தத்தின்படி, தீர்க்க தரிசனத்தின்படி மற்றும் எல்லா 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 கோணத்திலும் பார்த்தாலும் இயேசு கிறிஸ்து பெத்லகேம் என்கிற ஊரை தான் பிறப்பதற்காக அவர் தெரிந்து கொண்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்களுடைய வேத பாடங்களை கேட்க எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.